அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி எம்எஸ்கே பிரியா.
அப்போ சைக்கலாஜிக்கல் ஹெல்த்து ஏன் இவ்வளோ அவசியமாக சொல்கிறாங்க? ஹெல்த்து நல்லா இருக்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன் சைக்கலாஜிக்கல் ஹெல்த் மட்டும் இவ்வளோ இதாக சொல்கிறாங்கன்னா, ஏன்னா உங்கள் மனசு தான் உங்களை இயக்குது. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், அறிவே மனம். நீங்கள் எந்த அறிவை பதிய வச்சிங்களோ அந்த அறிவு தான் உங்களை ஆக்டிவேட் பண்ணும். அந்த அறிவை மறுசீரமைக்கிறதுக்கு தான் சைக்கலாஜிக்கல்னு சொல்கிறோம். அப்போ நம்ம ஒரு அறிவில் செயல்பட்டுக்கிட்டு பழைய எண்ணத்துலேயும் பழைய சிந்தனையிலையும் செயல்பட்டுக்கிட்டு இருந்தால் என்னாகும்? அப்படியே தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். அப்போது இப்போது காய்ச்சல் வந்துருச்சுன்னா டாக்டர்கிட்ட போகிறோம், இன்ஜெக்ஷன் போடுறோம், மருந்து சாப்பிட்றோம், சரியாகுது. ஆனால் உங்களால் ஒரு செயல் செய்ய முடியலன்னா மனசு சரியில்லைன்னு சொல்கிறோமா, இல்லை எனக்கு என்னமோ மாதிரி இருக்குன்னு சொல்கிறோமா? மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியலன்னு சொல்கிறோம். அப்போ மனசு, மைண்டு அப்படின்னு சொல்கிறோம். அந்த மனசு தான் உங்களை இயக்குது. எந்த அறிவு பதிவு உங்களுக்குள்ள இருக்குதோ அதுதான் உங்களை ஆக்டிவேட் பண்ணும். அப்போ நம்மளை புதுப்பிச்சுக்கணுமா, இப்படியே இருக்கணுமா?